வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம தலைவர் கார்த்தி பத்தி உங்களுக்கே தெரிஞ்சிருக்கு, ரொம்பவே ரொமான்டிக் மூட்ல போயின்னு இருக்காரு. இந்த ஒரு சூழ்நிலையில நம்ம கார்த்தியோட நிலைமை என்ன ஆக போகுது ஏதாக போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. ஏன்னா அவருக்கு தெரியாத விஷயம் ஒண்ணு இருக்கு. அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம சந்தியா இருக்காங்க, அவங்களுக்கும் மறுபக்கம் நம்ம கௌதம்க்கு ஆல்ரெடி பழக்கம் இருக்கு. அவர் தான் சொல்லி தான் பிரியா வந்து நடிக்கவே வந்திருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த விஷயத்த நம்ம கார்த்தி தெரிஞ்சுக்கிட்டா திரும்ப நம்ம கூட இருக்கிற நம்ம அண்ணனும் நம்ம அண்ணியுமே நம்மளை ஏமாத்திட்டாங்களேன்னு சொல்லிட்டு மனக்கவலை போயிட்டு அவர் தவறான முடிவு எடுக்கிறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி ஒரு சூழல்ல என்ன பண்ண போறாரு ஏது பண்ண போறாரு தெரியாம ரொம்பவே ஒரு பரபரப்பான விஷயமாக போயிட்டு இருக்கு. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் அஞ்சலி இருக்காரு. அவர் அவங்க சூழ்ச்சி பண்ண ஆரம்பிச்சுட்டா எப்படியாவது திரும்ப கார்த்தி கூட சேர்ந்ததா நம்மளுக்கு காசுக்கு ரொம்பவே பஞ்சமா இருக்கு. காசுன்ற ஒரு நம்ம சுத்தி இருந்தா எல்லாமே நம்மளுக்கு சாத்தியம். முக்கியமா அந்த கௌதமும் இலக்கியா இவங்க ரெண்டு பேரையும் நம்ம அழிக்கணும், இவங்க ரெண்டு பேரும் அழிக்காம நம்ம விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேடுகெட்ட எண்ணத்தோட சுத்தின்னு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சூழல்ல அடுத்து என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியாம ரொம்பவே ஒரு பயங்கரமா போயின்னு இருக்குன்னா பாத்துக்கோங்களேன். சரி, எவ்வளவுதான் பிரச்சனைகள் வந்துட்டோம்னா எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், எல்லாத்தையும் தாங்குற சக்தி என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்றவங்க பல பேர் இருக்காங்க. ஆனா அதை சாதிச்சு காட்டுறவங்க ஒரு சிலர் தான். நம்ம இலக்கியா மாதிரி அஞ்சலியை பொறுத்த வரைக்கும் சின்ன ஒரு அடியானாலும் அந்த சமயத்துல பயந்து ஓடுவாங்க. ஆனா அவங்க கிட்ட ஒரு தன்னம்பிக்கை இருக்குங்க. அது என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஒரு டைம் ரெண்டு டைம் 10 டைம் 1000 டைம் அவங்க தோல்வி அடைஞ்சாலும் அவங்க வெற்றி படிக்கட்ட நான் நெருங்குவேன் நெருங்குவேன்னு சொல்லிட்டு தவறான ஒரு விஷயமா இருந்தாலும் அவங்க கிட்ட ஒரு மோட்டிவேஷன் ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா எல்லா டைம் முயற்சி பண்ணிட்டே இருக்காங்க. அந்த முயற்சின்ற ஒரு விஷயத்தை மட்டும் அவங்க கிட்ட இருந்து கத்துக்குவாங்க. அது அந்த கேடு கெட்ட எண்ணம், அவங்க பண்ற சூழ்ச்சி, இதெல்லாம் அவங்க கிட்ட இருந்து கத்துக்கணும். சரி, இப்படியெல்லாம் இந்த சூழல்ல போயிட்டு இருக்கு. இந்த சமயத்துல கரெக்டா நம்ம ஜானம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இப்ப ரேவதி கூட ரொம்பவே அட்டாச்சா இருக்காங்க. ரேவதி தான் அந்த அம்மான்னு சொல்லிட்டு தெரிஞ்சுன்னா அடுத்த செகண்ட் கௌதம் நம்மளை விட்டு போயிடுவான். அதனால என்னென்ன பண்ணணும் எப்படி எப்படி பண்ணணுமோ அதெல்லாம் நாம தான் பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கேர்ஃபுல்லா ரொம்பவே உஷாரா இருக்காங்க. அடுத்து என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியாம பயங்கரமான ஒரு ட்விஸ்டோடவே போயிட்டு இருக்குன்னா பாத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாம இதுதான் கேர்ள்ஸ் காலேஜ் பாத்துக்கோங்க, எல்லாமே உட்காந்து படிச்சுன்னு இருக்காங்க. சரி, அது நமக்கு எதுக்கு அது ஒரு பக்கம் போகணும்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்துல நாம இப்ப எங்க போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ராயல் ஃபீட்ஸ் அப்படின்ற ஒரு கம்பெனில இருந்து தீவனங்கள் கிருஷ்ணகிரி தாண்டி லோடு போயிட்டு இருக்கு. அந்த இடத்துல மாட்டு பண்ணை வச்சிருக்காங்க. அந்த மாட்டு பண்ணையில பசுக்கள் எல்லாம் இருக்குல்ல, அவங்களே பாலெல்லாம் கறந்து அதை அவங்களே டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க. இப்ப ஆவின் பாலகம் அந்த மாதிரி நிறைய இருக்குல்ல, அந்த மாதிரி இவங்களே தனியா ஒரு பிராண்டா உருவாக்கி இருக்காங்க. அது அந்த தீவனத்தை போடுறதுனால நல்லா பால் சுரக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அங்க அனுப்பிச்சுன்னு இருக்காங்க. அங்க போயிட்டு ஒரு கண்டென்ட் எடுக்க போறோம். அது கூடிய விரைவில் உங்களுக்கும் வந்தடையும். சரி, இப்படியெல்லாம் இந்த சூழல்ல போயின்னு இருக்க மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, டிரைவிங் ரொம்பவே சேஃப்டிங்க, சேஃப்டியா போங்க, பத்திரமா இருங்க, எப்படியே பேசும்போது எப்படியே பாத்துக்கோங்க. சூரியன் வியூ நல்லா தான் இருக்கு. ஆனா உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு தெரியல. அப்படியே கொஞ்சம் பார்த்துப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புறேன். பார்த்துருந்தா நல்லது, பார்க்கலன்னா மிக்க நல்லது. ஏன்னா கண்டென்ட் முடிஞ்சு விட்டது. அதனால தான் நான் ஏதோ ஒன்று பேசிட்டு இருக்கேன். அது நீங்களே யோசிச்சுக்கோங்க. ஸோ நம்ம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நீங்களும் தட்டிவிட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருகிறேன். டாடா.